அஸ்ஸலாம் அலைக்கும், welcome to F M Samayal. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சிக்கன் பொடிமாஸ் செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. கால் கிலோ அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் நாலு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். புதினா மல்லி அரை கப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன். எலும்பு இல்லாமல் சிக்கன் வந்து நல்லா நைஸாக அரைச்சி மிக்சி ஜாரில் வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு வெங்காயத்தை வதக்கணும். இது ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். பச்சை மிளகாவையும் சேர்த்து வதக்கி வதக்கி விடணும். அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொடுத்து அதையும் சேர்த்து வதக்கி விடணும். இப்போ மசாலாவை வந்து சேர்த்துருவோம். மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், பிரியாணி மசாலா அரை டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் மட்டும் கால் டீஸ்பூன் போட்டு இந்த பச்சை வாசனைலாம் போகும் அளவுக்கு நம்ம வதக்கி விடணும். வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகி வதக்கி விடணும். இப்போ சிக்கனை சேர்த்துருவோம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு சிக்கன் வேகிறதுக்கு வந்து நம்ம மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம வேக விடணும். அதுக்கு முன்னாடி ஒரு தேவையான அளவு சிக்கன் பொடி மாசுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. இது சூப்பராக இருக்கும். ஜாலர் பரோட்டா, முர்த்தபா, சம்சா, ஸ்ப்ரிங் ரோலுக்கெலாம் வந்து அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவல் தான். இது வந்து உள்ளடமாக வச்சு செய்யும்போது சூப்பராக இருக்குங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து அதுவும் செய்து காட்டி வீடியோ போடுறேன். முர்த்தப்பா வந்து சூப்பராக இருக்கும். அதை விட ஜாலர் பரோட்டா அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் மீடியமான அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு சிக்கனை வந்து நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு மூடிடணும். வெங்காயமும் நல்லா வெந்து வதங்கி வந்துடும், சிக்கனும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ அங்கங்கே கட்டித்தன்மையாக இருந்தால் உடச்சி விட்டுக்கலாம். உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. இது நல்லா வந்து ரெடியாகி இவங்க சிக்கன் வந்துட்டாங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணுன்னா, ஒரு குடமிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு முட்டை எடுத்திருக்கேன். குடமிளகாய் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு முட்டையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நடுப்புற நம்ம ஊற்றி இதுக்கு மேலே புதினா மல்லியை கொடுத்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் விடுங்க. இதுக்கு மேலே புதினா மல்லியை கொடுத்து நம்ம வந்து பிறகு வந்து கிளறி விடணும். உடனே கிளறி விட்டால் அது நல்லா இருக்காது. அதனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டு கிளறி விடுங்க. இந்த சிக்கன், வெங்காயம், முட்டை எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இதுக்கு மேலே புதினா மல்லியை கொடுத்து திரும்பவும் கிளறி விடணும். அவ்வளோ தாங்க, குயிக்காக ரெடி ஆகிடும் இந்த சிக்கன் பொடிமாஸ். சாதத்தோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். சூப்பரான அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.